Today topic talk about chief guest or cheap guest. இன்ஸ்டாவில் யூடியூப்பில் ப்ராப்ளமாக இருக்கிற அவங்களெலாம் கூப்பிட்டு நிறைய ஸ்கூல்ஸில் காலேஜஸில் அவங்க என்னமோ பெரிய எதையோ சாதித்த ஒரு ஒரு முன்னோடிகள், தேசத்துக்காக ப பங்காற்றினவங்க, ஆர்மியில் வந்து போராடினவங்க, அப்படி இல்லை வே வேறு சமூகத்தில் நல்லது செஞ்சவங்க, பத்தாயிரம் மரக்கன்று நட்டவங்க, அது இல்லை மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டினவங்க, அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்களை கூப்பிட்டா பரவாயில்ல. யாருனே தெரில, ஏதோ ஒன் மில்லியன்ஸ் டென் மில்லியன்ஸ் கணக்கில் வந்து வியூஸ் போச்சு, லைக்ஸ் வாங்கினாங்க அப்படின்னா அவனை கூப்பிட்டு, இப்போ நீங்கள் அவங்கள கூப்பிட்றீங்கன்னா அவங்கள வந்து நம்மளும் இந்த மாதிரி ஏதோ கொஞ்சம் அரைக்குறையாக இப்படி அங்கே இங்கே கொஞ்சம் காட்டினா நம்மளும் செலிப்ரிட்டி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு ஆடுறவங்க கூட்டம் அதிகமாகிடும். அதனால் மாணவர்களுக்கு எந்த ஒரு விழுமமும் கிடைக்காது, கடைசி வரைக்கும் எந்த ஒரு பயனுமே இல்லை. நீங்கள் எதுக்கு கூப்பிட்றீங்கன்னே தெரில. இப்போ ஒரு திருநா கடைக்கு போகிறோம். இப்போ நம் நீ ஒரு திருநா கடைக்கு போகிறடா தினகரா, திருநா கடைக்கு போகிற, திருவிழாக்கு போகிற, அங்கே வந்து சைடில் ஃபுல்லாக வெறும் பொம்மை பொம்மையாக விற்கிது, நிறையா பொருள் விற்கிது, ஓகேவா?
ஆ
அதில் வந்து தேவையே இல்லாத உன் பையன் கேட்குறான். சப்போஸ் நீ உனக்கு இப்போ ஒரு பையனை கூப்பிட்டு போகிற, நீ ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு பையனை கூப்பிட்டு போகிற, அவன் வந்து தேவையில்லாத பொருளை வந்து உன்கிட்ட கேட்குறான். தேவையில்லாத பொருளை கேட்கும்போது நீ என்ன செய்யணும்?
வாங்கி தர மாட்டேன், அது வேணாம்
அது தேவையில்லை, அதனால்
வேணாம்.
தேவை தேவையான பொருள் உனக்கு என்ன வேணும்னு கேட்பேன்.
ஐய் நீரா ஐய் வேகமாக பேசுறா.
அதனால் உனக்கு தேவையில்லை, அந்த பொருள் தேவையில்லை, அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. இப்போ இந்த பொருள் வாங்குறான், அதனால எந்த ஒரு பயனுமே இல்லை, ஆனால் அப்போ எதுக்கு அது வேஸ்ட்டு தானே.
அது எதுக்கு வாங்கிக்கிட்டு?
நீ எதுக்கு தேவையில்லாத?
அப்படிப்பட்டவன் தான் இந்த மாதிரி இருக்கவங்க. இவங்களுக்கு ஸ்கூலுக்கு கூப்பிட்றதால என்ன பயனு?
எந்த பயனும் இல்லை.
எந்த பயனும் இல்லை.
எந்த பயனுமே கிடையாது. அவங்கள வந்து சம்மந்தம் இல்லாமல் கூப்பிட்டு அவங்கள வந்து சீஃப் கெஸ்ட் மாதிரி வர வச்சு, அதான் இப்போது இப்போ ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் இப்போது யூடியூப்பில், அது சீஃப் கெஸ்ட் இல்லை சீப் கெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
அதுக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்கி
அது எவ்வளவோ பொருந்தது இந்த நாய்ங்களுக்கு. நாயின்னு தான் சொல்லணும் இவங்களை, வேறு எதுவும் இல்லை. ஏன்னா இது மாதிரி இப்போ வந்து பிரபலமாக வர அவனை கூப்பிட்றாங்க, நீ ஏதோ அவுத்து போட்டு ஆடின, அதனால் உன்னை கூப்பிட்றாங்க, நீ வந்து பிரபலமாயிட்ட. இல்லை நான் இந்த மாதிரி எதுவும் வந்து ஒரு நல்லது செய்யலை, எதுவும் பண்ணலை, இந்த மாதிரி ஆடினா அதனால் கூப்பிட்டாங்க கூப்பிட்றாங்க, அதனால் நான் வரலைங்க அப்படின்னு தான் நீ சொல்லணும். நீ வந்து நான் பெரிய புழுத்தி வளர்த்தி அப்படின்னு நீ போகக்கூடாது, புரியுதுங்களா?
ஐய் இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் உட்காருடா. அப்போ
அந்த மாதிரி நீ போகக்கூடாது. அப்படி போனால் அது உன் மேலே தப்பு, அது கூப்பிட்ற அந்த
ஏன்?
இன்னும் கொஞ்சம் பேசுறா இல்லையா?
ஆளுமை இல்லாத அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அவங்க மேலே தப்பு,
ம் நீ வா, இங்கே உட்காரு வா.
சத்தம் வாங்கி கொடு.
அங்கே இருக்கிற பிரின்சிபல்ஸ், அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸ், இவங்க எல்லாரும் மேலேயும் தப்பு. எதிர்த்து குரல் கொடுங்க, எதுக்கு அவங்களை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து கேளுங்க. எதனால் கூப்பிட்றீங்க, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்களால எந்த விழுமமும் நமக்கு ஏற்படலை அப்படின்ற போது நீங்கள் எதுக்கு அவங்களை கூப்பிட்றீங்க அப்படின்ட்டு நீங்கள் ஸ்டாஃப்ஸ் இருக்கீங்களா, நீங்கள் படிச்சிருக்கீங்க, யூஜி மூணு வருஷம் படிச்சிருப்பீங்க, ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கீங்கன்னா யூஜி மூணு வருஷம், பிஜி ரெண்டு வருஷம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎட் ஒரு பிஎட் ரெண்டு வருஷம், அடுத்து எம்எட் ரெண்டு வருஷம், அதுக்கு மேலே போனீங்கன்னா பிஹெச்டி. எத்தனை வருஷம் நீங்கள் படிச்சிருக்கீங்க, எவ்வளோ டிகிரி வாங்குறீங்க? டிகிரி வாங்குறது எல்லாமே உங்கள் மண்டைக்குள்ளால மட்டும் வச்சிருக்கிறது கிடையாது. மாணவர்களுக்கு நல்ல ஒரு விழுமத்தை நீங்கள் ஏற்படுத்தணும், சமூகத்தில் ஒரு புரட்சியை உண்டாக்கணும். அதுதான் ஆசிரியர்களோட பணி. அது எதையுமே செய்யலை. ஒரு இதுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னா நீங்கள் படித்த படிப்புக்கு என்ன இது?
குரல் கொடுங்க. அவங்க உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவோன்னு சொன்னாங்களா, மற்ற எல்லார்ட்டையும் சொல்லுங்கள். யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க தான். இப்போ நமக்கு வந்து வாழ்வாதாரம் இதுதான் அப்படின்னு நமக்கு ஆகி போயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்வோம், சரி ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம பொறுத்துக்கிட்டு நம்ம போயிடுவோம். அதை பற்றி நம்ம எதுவும் குரல் கொடுக்க மாட்டோம். அந்த மென்டாலிட்டிலேருந்து கொஞ்சமாக வெளியே வாங்க. ஏன்னா நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், அந்த சமயத்தில் நம்மளால் குரல் கொடுக்க முடியாது. அப்படி இருந்தாலுமே நம்ம ஓரளவுக்கு குரல் கொடுத்து ஒரு ஸ்டாஃப்ஸ் எல்லாரையும் சர்க்குலேட் பண்ணி நீங்கள் சொல்லும்பொழுது பிரின்சிபல்ஸ் கொஞ்சம் ஆவாங்க, காம்ப்ரமைஸ் ஆவாங்க. அதுக்கடுத்து நீங்கள் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி அவங்களாம் தேவையில்ல, அவங்க ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா காசு கேட்பாங்க, அது நீங்கள் பசங்கள்கிட்ட தான் வாங்க போகிறீங்க, வேறு யார்ட்டையும் வாங்க போகிறதில்ல. பசங்கள்ட்ட தான் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம் காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு பசங்கள்ட்ட தான் பிடுங்க போகிறீங்க. பசங்களுக்கு நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கி என்ன ஒரு பிரயோஜனம்? இப்போ ஒரு ரெண்டாயிரம் ஒரு பையன்கிட்ட வாங்குறீங்க, ஒரு டேரக்டர் கூப்பிட்றீங்க, ஒரு ஆட்டா ஆட்டக்காரிச்சி யாரோ ஒரு ஆட்டக்காரிச்சி கூப்பிட்றீங்க, டான்ஸரும் நான் மரியாதை சொல்லணுன்ற அவங்க கூத்தாடுறவங்க ஆட்டக்காரிச்சி அப்படி தான் சொல்லணும், அவங்கள கூப்பிட்றீங்க. அவங்களால எந்த ஒரு விழுமமும் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. நீங்கள் கூப்பிட்டு ஏதாவது ஒரு பையன் இருக்குது, இப்போ ஒரு கலெக்டர் கூப்பிட்றீங்கன்னா ஒரு பையனுக்கு அந்த கலெக்டர் மாதிரி நல்லா இது மாதிரி ஒரு கலெக்டர் ஆகணும், அவங்கள ஆகி நம்ம மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு விழுமம். ஒரு போலீஸ் கூப்பிட்றீங்கன்னா, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூப்பிட்றீங்கன்னா, இல்லை ஒரு டிஎஸ்பியோ எஸ்பி யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்றீங்கன்னா, இந்த மாதிரி ஆகி நான் வந்து மக்களுக்கு நன் நன்மை செய்யணும், தீமை நடக்கிறதுலேருந்து காப்பாற்றணும் மக்களை, இந்த கஞ்சா கலாச்சாரம் இப்போ பெருகிட்டு வருது அதை நான் கட்டுப்படுத்தணும், அது மாதிரி ஒரு பையனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனை கொண்டு வர மாதிரி அந்த மாதிரி ஆட்களை கொண்டு வாங்க. ஒரு டாக்டர் ஆகணும், பொதுமக்களுக்கு நன்மை செய்யணும். இப்போ பண்ருட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா டாக்டர்னு ஒருத்தர் இருக்கார். நீங்கள் படத்தில் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஞ்சு ரூபா டாக்டர் உண்மையாலுமே இருக்கார், ஆனால் அது யாருக்கும் தெரியல, அவ்வளோதான் வித்தியாசம். அவர் அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பணி செஞ்சுட்டு தான் இருக்கார். அந்த மாதிரி அந்த மாதிரி டாக்டர்ஸ் வர வச்சு இந்த மாதிரி ஒரு பணி செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காட்டு காமிச்சிங்கன்னா பையனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகும்.
ஃபோன் லைட் அப்படி அடிச்சுக்கிறேன், மூஞ்சி பேசு
அவன் நாளைக்கு நம்மளும் இந்த மாதிரி மக்களுக்கு வந்து நன்மை செய்யணும், மக்களுக்கு பல சேவைகள் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுக்கு உருவாகும். அவனுக்கு எந்த ஒரு எண்ணமுமே உருவாகாத அளவுக்கு யார் பண்ணுறதுனா ஆசிரியர்களாகி நாம் தான் பண்ணுறோம். ஒரு பெ பேரண்ட்ஸ் இருக்கீங்க, பேரண்ட்ஸ் கேளுங்க, எதனால் தம்பி ரெண்டாயிரரூவா கேட்குறீங்க, காலேஜ் புதுசாக கட்ட போகிறாங்களாப்பா அப்படின்னு கேளுங்க. எதனால் ரெண்டாயிரரூவா, ஏன் ரெண்டாயிரரூவா, என் புது காலேஜ் கட்ட போகிறான் அவன், மேனேஜ்மெண்ட்டில் காசு இல்லையா, என்ன பண்ண போகிறான் அப்படின்னு கேளுங்க. கேட்டு எல்லா பேரண்ட்ஸும் இதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதை பற்றி குரல் கொடுத்த ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ் அவங்களையுமே மட்டம் தட்டி உட்கார வைக்கிறது, அப்படி இல்லைன்னா அவங்க சேனலுக்கு ரிப்போர்ட் அடிக்கிறது, ஸ்ட்ரைக் கொடுக்குறது, அந்த மாதிரி இது வந்து அந்த செலிப்ரிட்டிஸ் அவங்க வந்து உயிர் நீக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது பண்ணி ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த இதுங்களை வந்து அந்த சேனல்லே முடக்கிறது. இது ஒரு பொழப்பா? நான் கேட்குறேன், இது ஒரு பொழப்பா? உன்னால் முடிஞ்சால் நல்ல விஷயத்தை செய்யி, ம சமூகத்தில் நல்ல ஒரு விளைவுகளை உண்டாக்கு. இதை இந்த ஒரு காரணத்தால் தான் நம்மளை இத்தனை ஆண்டு காலமாக எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லாமல் ஏழை ஏழையாகவும் பணக்காரன் பணக்காரனாகவும் இருக்கிறதுக்கு காரணம் நல்ல ஒரு அரசியல்வாதி இல்லை. நல்ல ஒரு அரசியல்வாதி இல்லாததுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரி தற்கூரித்தனமான ஒரு கட்டமைப்புக்குள்ளே நம்ம சுற்றிட்டு இருக்கிறது தான் காரணம். இந்த கட்டமைப்பை உடைக்கணும்னா ஒரு ஆசிரியர்களோ, அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல சமூக விழிப்புணர்வு கொண்டவங்களையோ, அப்படியும் இல்லை அப்படின்னா நல்லெண்ணம் கொண்டவங்களையோ எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள வர வைங்க, அவங்கள வச்சு பேச வைங்க. அது மூலயமா பசங்களுக்கு நிறைய விழுமியங்களை ஏற்படுத்துங்க, நல்ல நற்மதிப்புகளை ஏற்படுத்துங்க. அவங்க மனசில் சமூகத்தில் நல்லவங்களும் இருக்காங்க அப்படின்றத கொண்டு வாங்க. ஒரு தலைவன் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த தலைவனுக்கு எத்தனையோ தகுதிகள் தேவை. அந்த தகுதிகள் இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி நம்ம போகக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து கூட இதுவரை இருக்கிற எத்தனையோ இளைஞர்களுக்கு புரியாமல் தான் இருக்குது. அதனால தான் யார் யாரோ தமிழகத்தை ஆட்சி செய்கிறாங்க, இப்போ ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறமா ஆட்சி செய்ய போகிறானுங்க. ஆனால் இந்த கருத்தை நம்ம எப்போ உள்வாங்குறோமோ அப்போ தான் நல்ல தகுதியுடைய ஆளுமை கொண்ட மனதில் நல்லெண்ணம் கொண்ட ஒரு தலைவன் வர முடியும். இதெல்லாம் எங்கே கிடைக்கும்? ஒரு பையனுக்கு அரசியலை சொல்லிக் கொடுங்க. பள்ளிக்கூடத்துலையும் சரி கல்லூரிகளையும் சரி அரசியல் என்பதை சொல்லிக் கொடுக்கணும். அரசியல் பேச வேண்டும். அரசியல் பேசாத அப்படின்ற ஒரு டாப்பிக்கை நம்ம ஒதுக்கி வைக்கிறோம். ஏன் இத்தனை க கல்லூரி விழாக்கள் நடத்துகிறீங்க? அந்த கல்லூரி விழாக்களில் ஏன் ஒரு அரசியல்வாதியை கூப்பிட்டு அவங்க அரசியல் பேச சொல்லுங்கள்? நல்ல அரசியல்வாதி இதுலேயும் இத்தனை காலமாக நல்ல அரசியல்வாதி பார்த்து ரொம்ப ஆண்டு காலம் ஆயிடுச்சு. தமிழகம் நல்ல ஒரு அரசியல்வாதி பார்த்து ரொம்ப ஆண்டு காலம் ஆயிடுச்சு. யார் நல்ல அரசியல்வாதி கேட்டால் இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த ஐயா காமராசரையும் அவருக்கு துணையாக இருந்த கக்கன் அவர்களையும் தவிர தமிழகத்தில் எந்த ஒரு நல்ல அரசியல்வாதியும் கிடையாது. ஊழல் வழக்கு இவங்களுக்கு மட்டும்தான் இல்லை. இவங்க மேலே நம்ம பேச வந்தது என்னவோ இந்த டாபிக் தான், இந்த சீஃப் கெஸ்ட் கூப்பிட்ற டாபிக் தான். சீஃப் கெஸ்ட்டில் இதுவும் அடங்கும். சீஃப் கெஸ்ட்டில் நீங்கள் நல்ல ஒரு மனிதனை கூப்பிட்டு பேச வச்சிங்கன்னா இத்தனைக்கும் அங்கே ஒரு முடிவு கிடைக்கும். யார் வருங்காலத்தை உருவாக்குறா? கிழவனோ கிழவியோ கிடையாது, வயதானவர்களோ யாருமே கிடையாது. யார் உருவாக்குறான்னா இளைஞர்கள் தான் உருவாக்குறாங்க. இப்போ இவங்கிட்ட நான் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன்னா அவனுக்கு அதுலேருந்து நான் சொல்கிற இத்தனை பாயிண்ட்லேருந்து ஏதாவது ஒரு பாயிண்ட் அவனுக்கு போய் சேர்ந்தாலும் எனக்கு சந்தோஷம். இப்போ பார்க்குற நூறு பேரில் பத்து பேருக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்தாலும் எனக்கு சந்தோஷம். இதுலேருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, கல்லூரி நிர்வாகமும் பள்ளி நிர்வாகமும் யாராக இருந்தாலும் சரிதான், சரியான மற்றும் சமூகத்தில் நல்மதிப்பு கொண்ட, அது அவங்களுக்கே தெரியும், மக்களுக்கு நன்மை செய்த செய்ய போகிற மற்றும் நல்ல ஒரு பணியிலையோ அரசு பணியிலையோ, இந்த மாதிரி ஒரு அரசு பணி, நல்ல பணி, எந்த பணி, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரிதான், சமூகத்தில் அவங்களால ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க, அப்படிப்பட்டவங்களையோ. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து இப்போது ஒரு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கார், ஒரு அவர் பேர் நிமல்ராஜ்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். எத் நிறைய நாடுகள்லையும் சரி, நம்ம நம்ம தமிழ் தமிழகத்திலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, எத்தனையோ இதில் வந்து ஏரிகள் மற்றும் குளங்களை தூர்வாரி இருக்கார். அவரை பற்றி யாரும் அவ்வளோவா பேசுறது கிடையாது. அவரை யாரும் வந்து பெருசாக வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் சீஃப் கெஸ்ட்டாக யாரும் கூட்டது கிடையாது.
அவர் இத்தனைக்கும் ஐடியில் ஏதோ இருந்தார், அவர் வந்து அதை குவைட் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து இந்த மாதிரி பணிகள் செய்கிறாரு, நல்பணி செய்கிறாரு அப்படின்னும் போது அந்த மாதிரி இருக்கிற அவங்களுக்கு அந்த மாதிரி மனுஷங்களை கூப்பிடுங்க, மனுஷங்களை வச்சு பேச வைங்கய்யா. இவனுங்களால் எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் கூப்பிட்றதுனால நீங்கள் கூப்பிட்றதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது அவனுக்கு. அதுக்கே நீங்கள் வேறு ஃபண்டு வேறு கொடுக்குறீங்க, அமௌண்ட் வேறு தரீங்க. யார்கிட்ட கலெக்ட் பண்ணி தரீங்க? பசங்கள்ட்டேருந்து கலெக்ட் பண்ணி தரீங்க. இப்போ கல்லூரியில் படிக்கிற எல்லா பசங்களுமே பணக்காரனா? எல்லாருமே வந்து அங்கே அவனுக்கு சோர்ஸ் வந்து அப்படியே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராவாக இருக்கா? எக்ஸ்ட்ரா இன்கம் வருது அவனுக்கு? எந்த ஒரு இன்கமுமே கிடையாது. எத்தனையோ பசங்க பார்ட் டைம் ஜாப் பண்ணி அவங்க படிக்கிறானுங்க. அந்த காலேஜ் இப்போ ஒரு காலேஜ் இல்லைன்னா இப்போ கொசாரம்னு ஒரு காலேஜ் இருக்குது, இப்போ மங்குஸ்தான் ஒரு காலேஜ் இருக்குது. இந்த மாதிரி காலேஜ் நிறைய காலேஜ்லாம் இருக்குது. இந்த மாதிரி காலேஜில் படிக்கிற பசங்க அவனை வந்து நான் படித்தேன் இங்கே படித்தா நான் கெத்து மாசு அப்படின்ற ஒரு ஏன் பிம்பத்தை இதுக்கு முன்னாடி படித்த பசங்க அவன் ம மத்தியில் உருவாக்கிட்டானுங்க. அது இல்லாமல் சமூகமும் அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்கிருச்சு. எதனாலனா இந்த இந்த மாதிரி காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா கல்லூரி பேரை சொல்கிற அளவுக்கு கூட நம்ம பய பயமாடா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து என்கிட்ட சோர்ஸ் இல்லை, அந்த அளவுக்கு நான் வந்து இவனும் கிடையாது. பொலிட்டிக்கலாகவும் சரி இன்கமாகவும் சரி நம்ம அந்த அளவுக்கு சோர்ஸ் உள்ள பர்சன் கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து அந்த பேர்லாம் சொல்லலை.
அதான் நேராக சொல்லிட்டியே.
ஆ நான் எதுவும் சொல்லலை, அந்த கல்லூரி பேரை நான் நேராக சொல்லலை.
அதான் நேராக சொல்லிட்டியே.
மங்குஸ்தான்னு சொன்னேன், கொசாரம்னு சொன்னேன், அவ்வளோதான். நான் எதுவும் எந்த ஒரு கல்லூரி நிறுவனத்தையோ, இப்போ கல்லூரி வச்சு நடத்துகிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொலிட்டிக்கலி பவர்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க. அப்படின்னா இன்கம் வழியாக அவங்க ஒரு பவர்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க. அப்படின்னா ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ரீலோட பினாமியாக இருப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இவங்களை எதிர்த்துக்கணும்னா நம்மக்கிட்ட ஏதாவது இருக்கணும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாமல் எதிர்த்துக்கணும்னா எத்தனையோ பேர் தமிழகத்தில் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க. அவங்க யாரும் மறையலை, அடித்து ஒழிச்சிருப்பானுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு குரல் கொடுத்தனா நம்மளையும் அடித்து ஒழிக்கலாம் தான் பார்ப்பானுங்க. நம்ம எப்போ குரல் கொடுத்தாலும் சரிதான், முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்ச மாதிரி ஏதோ மூடி மறைச்சி பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்லூரிகள் எதுக்கு கூப்பிட்றானுங்கன்னா, அந்த கல்லூரியில் இப்போ இந்த க நான் சொன்ன கல்லூரியில் பார்த்தீங்கன்னா கூட்டத்துக்கு காரணம் அந்த கல்லூரியில் அவங்க படிச்சிருப்பாங்க, அவங்க படிச்சுட்டு போனாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அலுமினி அவங்க, அதாவது படிச்சுட்டு போனவங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க. அதனால் அவங்கள கூப்பிட்டு அவங்கள வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. அப்போ காலை மரக்கோழி வாங்குதுங்க. அவங்கள வந்து பேட்டி எடுத்திருக்காங்க, இதை பண்ணுறாங்க. ஆ ஓகேங்களா, இது ரீசன் நம்ம வச்சுக்கலாம்.
கால் மரவழி வாங்கணும்.
அந்த கல்லூரிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தனை எவனையோ ஒருத்தனை கூப்பிட்டு அவன் எந்த ஒரு இதுவுமே காரியமே பண்ணிருக்க மாட்டான்.
அந்த அந்த லைட் எடுத்து அடிங்கடா.
அவனை ஒருத்தனை கூப்பிட்டு நீங்கள் பேச வைக்கிறதால என்ன வரப்போகுது?
ஆ அப்போ தெரியாது என்ன இது ஒன் டு ஒன் செத்துருவேன்.
ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. இப்போ ஒரு பையன் பார்த்தீங்கன்னா இப்போ இவனே இருக்கான். இவன்கிட்ட நான் இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி பேசும்போது அதை பற்றி அவனுக்கு எந்த ஒரு இதுவுமே தே புரிதலுமே இல்லை.
அப்படியே நில்லுன்ற.
இப்போ என்ன சொன்னான்னா, அவன் கூப்பிட்டா என்ன இப்போ அவன் அவன் வந்து வீடியோ பண்ணுறான், கஷ்டப்பட்டுருக்கான், அதனால் வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசுகிறான்.
அப்போ அந்த காலேஜில் இருந்த எல்லாருமே இப்போ எல்லா பசங்களும் அப்படி தானே, அதே மைண்ட் செட்டில் தானே இருப்பானோ?
ஆமாம், அதுதான் நடக்கும். இப்போ அந்த பசங்களுக்கு என்ன நடக்குன்னா, ஆமாம் நம்மளும் இந்த மாதிரி வீடியோ பண்ணால் ஆடுனா வாய் அசைச்சா போதும், அங்கே செல்ஃபோனில் பாட்டு ஓடின்னு இருக்கும். இவனே தான் பாடி இல்லை என் குரல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இளையராஜா குரலாக மாறப்போகுது, முத்துமணி மாலை அந்த மாதிரி நீ ஏதாவது பாடினா பரவாயில்லையா, அங்கே ஏதோ ஓட போகுது, நீ என்ன ஆட்ட போகிற வாயை, இதில் என்ன வரப்போகுது உனக்கு? எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இதில் ஏதாவது உனக்கு என்ன ஏதாவது ஒரு ஏதாவது நீ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியா? எதுவுமே கிடையாது. மிஞ்சி போனால் இப்படி ஒரு கா ஒரு இந்த கிளையை பிடிச்சின்னு இப்படி ஆட்டுறது, அதில் பனித்துளி விழுந்தோன்னா இப்படி தலையாட்டுறது, நான் ஆடு கெடா வெட்ட போகிறேன் இப்படி மண்டையை வச்சு வெட்ட போறியாப்பா, அப்படி தலையாட்டி காட்டுறா, இதெல்லாம் எதுக்கு சொல்லுங்கள்? இவனுங்கெல்லாம் கூப்பிட்றதால ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த மாதிரி இருக்கவங்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து கல்லூரிகளில் இந்த மாதிரி நடத்தும்பொழுது வருங்காலத்தில் என்ன ஆகும்னா, வருங்காலத்தில் இது ஒரு கெட்டதுன்றதே மறந்துடும். நல்லதை எல்லாத்தையும் மறந்துட்டு கெட்டதையே தொடர்ந்து பண்ணும்பொழுது அவனுக்கு நல்லதுன்னு ஒன்று இருந்ததா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். நல்லதை மறந்துட்டு அவன் முழுவதுமே கெட்டதை தான் அவன் வந்து கன்சியூம் பண்ண ஆரம்பிப்பான். இப்போ பார்த்தோன்னா இப்போ எத்தனையோ பசங்களுக்கு ஸ்க்ரீன் டைமிங் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். இப்போ இவன் இருக்கானா, இவன் ஃப்ரீ ஃபயர் விளாடுவான், அவனும் ஃப்ரீ ஃபயர் விளாடுவான். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு இவனுங்க ஃபோனை வைக்கிறதுக்கு நேரம் என்னன்னா சார்ஜ் போடுறதுக்கு வைப்பானுங்க. அப்புறம் பார்த்தோன்னா அதுக்கடுத்து திரும்ப இன்ஸ்டாகிராமில் போவானுங்க, யூடியூப் உள்ள போவானுங்க, என்னென்ன இருக்கோ அதுக்குள்ளே போவானுங்க. இது எல்லாத்தையும் தான் பண்ணுவானுங்க தவிர இவனுங்க இந்த படிப்புன்றதையோ புத்தகம் படிக்கணுன்றதையோ ஏதாவது எழுதணும், கவிதை எழுதணும், கட்டுரை எழுதணும், சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை பற்றி நான் எழுதணும் அப்படின்ற ஒரு இதுன்றது அவனுங்களுக்கு வராது.
சஞ்சய் தானே போனான்.
இதுதான் இந்த இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் காலத்தில் இதான் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா இப்போ இருக்கக்கூடிய கல்லூரிகளும் பள்ளி நிர்வாகங்களுமே இதுக்கு காரணம். இதுதான் உண்மை. எத்தனையோ பசங்க, நான் ஆக்சுவலாக பிஎட் ஸ்டாஃப், நான் B Ed M A M A M A B Ed முடிச்சுட்டு நான் ஒரு ஸ்டாஃபு. இப்போ பார்த்தோன்னா எந்த ஒரு கல்லூரி எந்த ஒரு கல்லூரியிலையும் சரி, எந்த ஒரு பள்ளிகளிலும் சரி, எவனும் போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாதவனே கிடையாது. ஏதாவது ஒரு போதை, மது மாது சூது இது மூணும் தப்புன்னு சொன்னது இது மறந்து போய், ஆனால் நூற்றுல ஒருத்தனை யாரும் கண்டுக்க போகிறது கிடையாது.
தான் நாங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம்.
ம்
ஒரு பானையில் இருக்க எல்லா சோறையும் எடுத்து அழுத்தி பார்க்கணுன்ற அவசியம் யாருக்கும் கிடையாது.
கரெக்டு தான்.
சரிதானே நான் சொல்கிறது? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம். ஒரு பானையில் நீ வந்து சோறு போட்டு வடிக்கிறனா அதில் இருக்க ஒரு சோறு மட்டும்தான் எடுத்து அழுத்தி பார்ப்பானே தவிர எல்லா சோத்தையும் எடுத்து அழுத்தி பார்த்து வெந்துருச்சா வெந்துருச்சான்னு பார்த்து எவனும் வடிக்க போகிறது கிடையாது. அதை மாதிரி தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரும் கெட்டவன், எல்லாரும் போதைப் பொருள் பண்ணுவான் அப்படின்ற ஒரு கா ஜெனரேஷனுக்கு வந்துடுச்சு. இப்போ எவன் கையிலையும் அந்த இந்த இவ்வளோ இவ்வளோ பெருசு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
பில்லோ
பிலோஸ் அல்ல பில்லோஸ் இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறானுங்க. எப்படி கேட்குறானுங்க? அதுவும் பள்ளிக்கூடத்துலேயே கேட்குறானுங்க. எந்த அளவுக்கு வந்து காலம் மாறி போயிருக்குன்னு இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் கண்ணு முன்னாடியே நடந்திருக்கலாம். எத்தனையோ பேரண்ட்ஸ் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கலாம். ஏன்னா தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் தான் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டானுங்க. ஆனால் உங்கள் முன்னாடியே எடுத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு பயம். அது எப்படி கேட்குறதுன்னு தெரியாது. அது ஏதாவது கேட்டால் சப்போஸ் அந்த இதுவும் போய் ஏதாவது தூக்கு மாட்டிப்பானோ, இல்லை மருந்து குடிச்சிருவானோ ஏதாவது அப்படின்னு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்.
ஐ வீடியோ திருப்புடா.
இந்த பயத்துக்கெல்லாம் யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்களே தான் காரணம். நீங்கள் அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு வந்து இதெல்லாம் தப்புடா தம்பி, இது மாதிரிலாம் வரும் நடுவில், இந்த மாதிரிலாம் வந்து உனக்கு வந்து ஒரு இது அந்த வயசில் அப்படி உனக்கு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவனுக்கு வந்து அப்போலேருந்து நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பையனை இந்த விதத்துலேருந்து காப்பாற்றிருந்துருக்கலாம். அதே இதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனையோ கல்லூரிகளில் இது தப்புடா தம்பின்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கும் கல்லூரி நிர்வாகத்துக்கும் பள்ளி நிர்வாகத்துக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு அந்த கடமை இருக்குது. அதை நம்ம யாரும் சொல்ல மறக்கிறப்ப தான் இந்த மாதிரி தற்குறி கூட்டம் நுழையுது. எங்கே நுழையுதுன்னா பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் நுழையுது. இது நுழையிறதால என்ன ஆகும்னா
என்னோட டவுட் ஐயா.
டோட்டல் ஜீரோ வந்திருப்பேன். பொலிட்டிக்கலும் சரி எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் வந்திருப்பேன். இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கே நான் எங்கே ஆரம்பிக்குதுன்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் தான் ஆரம்பிக்குது. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸை வச்சு ரன் பண்ணுற நிர்வாகம் கரெக்டாக இருந்ததுன்னா வருங்காலத்தில் நல்ல தலைவர்களும் நல்ல மனிதர்களும் நல்ல ஒரு பண்பு கொண்ட மாணவர்களும் எத்தனையோ பேர் உருவாவாங்க. அதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி நிர்வாகம் நினைக்கணும். அதை நினைக்காம ஏதோ பத்தோட பதினொன்னா நானும் கல்லூரி வச்சுருக்கேன், பத்தோட பதினொன்னா நானும் காலேஜ் வச்சுருக்கேன், பத்தோட பதினொன்னா நான் வந்து ஒரு ஸ்கூல் வச்சுருக்கேன், இன்ஸ்டிடியூஷன் வச்சுருக்கேன், ஏதோ வச்சு நடத்துகிறேன் அப்படின்றது இது கிடையாது. ஒரு நல்ல ஒரு கல்லூரி வச்சு நடத்துகிறதோ அல்லது பள்ளி வச்சு நடத்துறவங்களுக்கு ஒரு அழகாக கிடையாது. இப்போ கல்லூரிகளும் பள்ளிகளும் எப்போவோ பணமயம் ஆக்கி போய் ஆகி போயிடுச்சு. அதுக்கு ரீசன் எத்தனையோ காரணம் இருக்குது. எல்லாருமே பணத்தை குறிக்கோளாக வச்சு ஓட வேண்டிய ஜெனரேஷன் வந்துருச்சு. அப்படி தான் ஓடிட்டு இருக்கானுங்க. யாரும் அங்கே பணி செய்கிற ஆசிரியர்களுக்கு எந்த ஒரு நல்ல விதமான ஒரு சம்பளமோ என்னவோ இது வரைக்கும் யாரும் கொடுத்தது கிடையாது. நானே ஒரு ஆசிரியர் தான் வச்சுக்கோங்களேன். எவ்வளோ சம்பளத்துக்கு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒம்பது ஐநூறு, எட்டு ஐநூறு, மேக்ஸிமம் டென் கே, அவ்வளோதான் தம்பி. இதுக்கு மேலே நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, உங்களால் எங்கே முடியுமோ அங்கே போய் பார்த்துக்கோங்க ஓய் அப்படின்னு சொல்லுவாள். அவ்வளோதான் சொல்லுவாள். மிஞ்சி போனால் காலையில் ஏழரைக்கு போய் சாயங்காலம் அஞ்சரைக்கு போய் ஸ்டடி பார்த்து ஹாஸ்டல் பார்த்து அங்கே உட்கார வச்சு பசங்களை படிக்க வச்சு வார்டனாக கொஞ்சம் இருந்தால்னால் அவளுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் தரப்படும். அவ்வளோதான் மேக்ஸிமம் சேலரி. இது எதில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாபில் உங்களுக்கு அவ்வளோதான் தரப்படும். இதுவே நீங்கள் கவர்மெண்ட் ஜாபுக்கு போனீங்கன்னா போய் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே ஒரு முப்பத்தைந்தாயிரம் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரை, ஒரு லட்சத்துக்கு மேல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து உங்களுக்கு தரப்படும்.
எத்தனையோ அரசியல்வாதிகள் அவங்களோட பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ அல்லது கவர்மெண்ட் காலேஜ்லேயோ ஏதாவது ஒரு உடல்நல குறைபாடு ஆகிடுச்சு, தம்பிக்கு என் த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா எவனும் கவர்மெண்ட் காலேஜ்லேயோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ கவர்மெண்ட்லேயோ போய் எவனும் பார்க்கறது கிடையாது. அப்புறம் எதுக்கு ஓய் நீங்கள் கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறீங்க? ஓய் இழுத்து சாத்திட்டு போகலாம். ஓய் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் ப்ரைவேட்டில் போய் பார்ப்பீள், எங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நாங்கள் பேண்டுக்குன்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே கிடக்கணுமா? ஓய் இது என்ன ஓய் காரணம்? இருக்கப்பட்டவன் அங்கே போய் வைப்பான், இல்லாதப்பட்டவன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் கதி, அங்கே தான் போய் பார்ப்பான். அதை கொஞ்சம் ஃபெசிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், அதை கொஞ்சம் நல்ல ஒரு வழியில் இது பண்ணணும். அங்கே நீங்கள் வந்து எந் எப்போ ஒரு அரசியல்வாதியோட ஒரு பையனோ, எப்போ ஒரு நல்ல ஒரு அரசு அதிகாரியோட பையனோ கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ கவர்மெண்ட் காலேஜ்லையோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ போய் இதில் அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் போய் கன்சியூம் பண்ணுறானோ அப்போதான் நம்ம தமிழகமும் சரி இந்தியாவும் சரி முன்னேறினதான் அர்த்தம். அது வரைக்கும் தமிழகம் சரி இந்தியாவும் சரி முன்னேறாது. எது வரைக்கும் நீங்கள் இந்த இன்ஸ்டாவில் பிரபலமாகிற, அது டிக்டாக்ல பிரபலமாகிற, எதையோ ஒன்று பண்ணி பிரபலமாகிற தற்கூரி கூட்டத்தை கூட்டு நீங்கள் உள்ளே வர்ற வரைக்கும் இந்த நிலை மாறவே மாறாது. இதுக்கும் நீங்கள் கூப்பிடுற சீப் கெஸ்டர்ஸ்க்கும் இது பொருந்தும். தோண ஆரம்பிச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வந்து பண்ணுறது ரைட்டு தான், நம்ம இதை மாதிரியே பண்ணுவோம், இன்னொரு நாலஞ்சு ஸ்கூலில் நம்மளை கூப்பிடுவானுங்க, இன்னும் நம்ம ஏதாவது கல்லா கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா அவன் இப்படி இப்படின்னு ஆடி ரீல்ஸ் தான் போடுவான். அதுதான் பண்ணுவானே தவிர அவன் நம்ம பண்ணுறது தப்புன்றதே அந்த இன் இன்ஃப்ளூயன்ஸு எவனுக்குமே தெரியாது. இப்போ சோறு தின்றவன், டான்ஸ் ஆடி வீடியோ போடுறவன், ப ஏதோ ஒன்று பண்ணி இது பண்ணுறவன், இவன்லாம் வந்து இன்ஃப்ளூயன்சரு. இன்ஃப்ளூயன்சர்னால் யார்? அவனால் ஏதாவது நீ நாலு பேர் ஒரு நல்லது பண்ணி இன்ஸ்பி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவனை ஏதாவது ஒரு நல்லது பண்ண வை, நீ இன்ஃப்ளூயன்சரு. அவனுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு பண்பையோ அல்லைன்னா நல்ல ஒரு பழக்கத்தையோ நல்ல ஒரு ஹேபிட்டு அவனை ரெகுலராக வந்து செய்ய வை, நீ ஒரு இன்ஃப்ளூயன்சர் நான் ஒத்துக்கிறேன். நீ எதுவுமே பண்ணலை, நீ எதை போய் எங்கேயோ போய் எதோ சோறை திங்கிற, எதை கண்டதை திங்கிற, கண்டதை மேயிற, இது எல்லாத்தையும் ஒழிக்கணும்னா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஒழுங்காக இருந்தால் தான் வரக்கூடிய ஜென்ரேஷனாவது ஒழுங்காக இருக்கும். ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் எப்போ நீங்கள் இந்த மாதிரி சீப்பான இவங்களை கூப்பிட ஆரம்பிச்சிங்களோ அப்போவே இந்த நிலை மாறாதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. இவங்களால ஒரு ஒரு சல்லி காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. சில்லான் தான் அடிக்கலாம், சிங்கு சிங்கு ஜிங்குன்னு லாஸ்ட் வரைக்கும் பசங்க ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களால ஒரு முன்னேற்றமும் அவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்காது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு விழுமத்தை உண்டாக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு பணியில் இருக்கிற, நல்ல ஒரு பணி செய்த நல்ல எத்தனையோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆ
பாஞ்சு நிமிஷம்லாம் இன்ஸ்டால அப்லோட் பண்ண முடியாதுன்ற.
இன்ஸ்டாவில் கிடையாது, இன்ஸ்டா நான் வச்சிடல, இது யூடியூப்.
ஓஹோ.
இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் நன்றி. சரியோ தப்போ அடியில் கருத்து பெட்டி கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க உங்களோட கருத்து என்னன்னு. இப்போது இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் கூப்பிட்றாங்கல்ல, அதுக்கு உங்களோட கருத்து என்னன்னு கருத்து பெட்டியில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நாங்கள் பேசுனதுல இது பேசுனதுலாம் தப்பு தம்பி, இது தப்பு அது சரி அப்படின்றதையும் கருத்து பெட்டியில் சொல்லிட்டு போங்க.